உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப பிறந்திருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்ப உங்களுக்கு நாம் சொல்ல போறோம். இப்ப எல்லா மனிதர்களுக்குமே தனக்கு ஃபர்ஸ்ட் கனவு லட்சியம் என்னன்னா, தனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், தனக்குன்னு சொந்த பூமி வாங்கணும், தனக்குன்னு வந்து பார்க்கணும் இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டுறதுக்கு. அப்ப இந்த கனவுகள் தான் கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்கும். அப்ப வீடு கட்டி நாம மாட மாளிகை கட்டி நாம வந்து செல்வந்தரா வாழணும், நாம வந்து பார்க்க போனா அடுத்தது பூமி, அடுத்தது வந்து பார்க்க போன சொத்து நிறைய வாங்கணும். இது எல்லாமே செகண்டரி. ஃபர்ஸ்ட் நல்ல வீடு கட்டணும், அந்த வீட்டில் நல்ல வாழ்க்கை வாழணும், இப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஆசைகள் இருக்கும். அந்த வீடு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் அமையும் அப்படிங்கிறது தான் இப்ப நாம் பார்க்க போறோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா முதல் முதலாக மேச ராசி. இந்த மேச ராசியில பிறந்தது பிறந்தவங்களுக்கு குரு பகவானாகப்பட்டு தன்னுடைய ராசியிலேயே இருக்கிறாங்க. அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த ராசியில இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவானுடைய பார்வைப்பட்ட இடங்கள் நல்லா இருக்கிறதுனாலையும் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், அப்படி இல்லைன்னா சொந்த நிலம் வாங்கி வீடு கட்டிக்கலாம், இல்ல கட்டின வீட்டை வாங்கலாம். இது மாதிரி பாக்கியங்களாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா நிறைஞ்சிருக்குது. அது போக இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு அமையணும், நல்ல சொந்த வீடு கட்டணும், நல்ல வாழ்க்கை வாழணும்னா வருட கிரகங்கள் தான் சப்போர்ட் இருக்கணும். வருட கிரகங்கள்னா குரு பகவானுடைய சப்போர்ட்டு, ராகு கேதுக்களுடைய சப்போர்ட்டு, சனி பகவானுடைய சப்போர்ட்டு. அப்ப இந்த வருட கிரகங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். அது மாதிரி சனி பகவானும் இவர்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக தனக்கு லாபத்தை தான் கொடுப்பாரு, தனக்கு சொந்த தொழில முன்னேற்றத்தை கொடுப்பாரு, அப்ப தான் எடுத்த செயல்கள்ல வெற்றியை கொடுப்பாரு. இதன் காரணமாக அவங்களுடைய வாழ்க்கையில வீடு இல்லாதவங்க கண்டிப்பாக சொந்த வீடு வாங்க வேண்டிய பாக்கியம் கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷபராசி. இப்ப ரிஷபராசியில பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த வருஷம் பூராமே ரிஷபராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் கொடுப்பாரு, நஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டாரு. எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதுல வந்து பார்க்க போனா லாபத்தை நீங்க அள்ளி குவிக்கலாம். ஒரு பிசினஸ் பண்ணி கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு கடன் வாங்கி போட்டுட்டு நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க, இந்த பிசினஸ்ல நம்ம சக்சஸ் பண்ணிருவோமா அப்படின்னு. கண்டிப்பா சக்சஸ் பண்ணிருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது திடீர் கோடீஸ்வரன் ஆக்குவாரு. திடீர்னு வந்து பார்க்க போனா நீங்க அந்த பதினொன்னாம் இடத்துல அந்த ராகுனால சம்பாரிச்சு உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அந்த யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால, அப்ப வந்து அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சொத்து கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சேரும். அப்ப சொத்துங்கிறது ஃபர்ஸ்ட் வீடு. அப்ப தான் ஆசைப்பட்ட வீடு, தான் ஆசைப்பட்ட பங்களா மாதிரி வீடு, இது மாதிரி வந்து பார்க்க போனா தான் ஆசைப்பட்டது பெரிய லெவல்ல கட்டி நன்றாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி ஆகுது. அப்ப அந்த குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த ரிஷபத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த நான்காம் இடம் என்பது என்னன்னா ஒருத்தருக்கு வந்து சொத்தை வரவழைக்கும். அப்ப அந்த சொத்து வந்து பார்க்க போனா நம்ம ஏதாவது ரூபத்துல கடன் பட்டாவது நம்ம வாங்கிருவோம், அப்படி இல்லைன்னா சம்பாரிச்சு வாங்கிருவோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொந்த வீடு இல்லாதவங்க கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்க சொந்த வீடு வாங்கியே தீருவாங்க. எந்த ரூபத்திலையும் வந்து சொந்த வீடு இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக இருக்காது. அப்ப சொந்த பூமி வாங்கலாம், சொந்த வீடு வாங்கலாம். தான் வந்து பார்க்க போனா இருப்பதற்கு இருப்பிடமாகப்பட்டது தன் கனவு வீட்டை இந்த காலகட்டத்துல கட்ட போறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கடகராசி. அப்ப இந்த கடகராசிக்கு வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல வந்து மூணு ஆறு ஒன்பது பத்து பத்தாம் இடத்துல இப்ப வந்து குரு இருக்கிறார். அதே சமயத்துல அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் ஒன்பதாம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டது இன்னைக்கு உங்களை எவ்வளவு ஆட்டி வைத்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது பூர்வீக புண்ணிய ஸ்தானம். அப்ப அந்த பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில், அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களை ஏதாவது ரூபத்தில் தனக்கு அதிர்ஷ்டத்தினாலேயோ, தான் செய்யக்கூடிய தொழில்னாலேயோ, தான் செய்யக்கூடிய பிசினஸ்னாலேயோ ஏதாவது ரூபத்துல திடீர்னு பணம் வந்து அந்த பணத்தின் மூலியமாக நீங்களாகப்பட்டது ஆசைப்பட்ட அந்த சொந்த வீட்டை வாங்க போறீங்க. அந்த சொந்த வீடு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கட்டி அதுல வந்து பக்கம் குடியேற போறீங்க. இல்லைன்னா கட்டின வீட்டை வாங்க போறீங்க, இல்லைன்னா வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்க போறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. அப்ப இந்த சிம்ம ராசிக்கு வந்து பார்க்க போனா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறாங்க. இது வந்து மே மாசம் வரைக்கும் தான். அப்ப இந்த மே மாசத்துக்குள்ள சிம்ம ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வீடு வாங்கி கட்டி அதுல குடியேறி அவங்க வந்து சந்தோஷமாக வாழக்கூடிய நிலைங்கிறது கண்டிப்பாக உருவாகும். சிம்ம ராசியில பிறந்தவங்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க வீடு வாங்கி அதுல குடியேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்த வீடு வாங்கலாம், இல்லைன்னா வீடு கட்டலாம், வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்கலாம். இதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் நல்லா இருக்குது. ஒன்றும் கவலையே பட வேண்டியது இல்லை. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துலாம் ராசி. இப்ப இந்த துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் அந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி நடந்து அந்த குருவுடைய பார்வையாகப்பட்டது நாலாம் இடத்துல படுது. அப்ப அந்த நாலாம் இடம் என்பது தனக்கு சுகஸ்தானம், அது போக சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த சொத்துனால கண்டிப்பாக நீங்க வந்து நம்மளால சொத்தே வாங்க முடியாது, நம்மளால வீடே வாங்க முடியாது, நாம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நாம எங்க வாங்க போறோம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குரு பயிற்சியின் காரணமாக நீங்கள் நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக துலாம் ராசியில பிறந்தவங்க ஒரு நல்ல மனை கண்டிப்பாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசிக்கு வந்து பார்க்க போனா மே மாசத்துக்கு மேல இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த குருவுடைய பார்வை விருச்சக ராசியவே பார்க்குது. அப்ப அந்த விருச்சக ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக விருச்சக ராசியில பிறந்தவங்க ஒரு தனக்குன்னு குடியிருக்கிறதுக்கு தன்னுடைய வாழ்க்கையுடைய லட்சியம், தன்னுடைய வாழ்க்கையுடைய கனவு, நான் சொந்த வீடு கட்டி வாழ போறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கனவெல்லாம் பழிக்க போகுது. அப்போ உங்களுடைய கனவுல நீங்க இது நாள் வரைக்கும் வந்து பார்க்க போன கனவு கண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ நிஜமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புது வீடு வாங்க போறீங்க. உங்களுடைய வாழ்நாள்ல நீங்க சாதிக்க முடியாதுன்னு நினைச்சது கண்டிப்பா இந்த டயத்தில் சாதிக்க போறீங்க. நல்லா இருப்பீங்க. இதுக்கப்புறமாகப்பட்டது தனுசு ராசி. அந்த தனுசு ராசியை குரு பகவான் மேச ராசியிலிருந்து சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக அந்த தனுசு ராசியவே பார்க்கறாங்க. அப்ப அந்த தனுசு ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக ராசியை குரு பார்க்கறதுனால, அதுவும் குருவுடைய சொந்த வீடா இருக்கிறதுனால தனுசு ராசியில பிறந்தவங்க குறையுள்ளவங்க, அதே சமயத்துல தன் தனக்கு வீடு வேணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டு வாழ்க்கையில ஏங்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்க கண்டிப்பா வீடு வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, பங்களா கட்டுவீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாற எல்லாரும் உங்க வீட்டை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சிறப்பான வீடு கட்டி வாழக்கூடிய யோகமாகப்பட்டது உங்களுக்கு இருக்குது. ஒன்னும் கவலையே பட வேண்டாம். இது போக கும்ப ராசிக்கு வரக்கூடிய அந்த மே மாசத்திலிருந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது நாலாம் இடத்துக்கு போறாங்க. அப்ப அந்த நாலாம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்காகப்பட்டது ஒரு நல்ல ஒரு உண்மையான ஒரு பலனை கொடுக்க போறாங்க. அப்ப அந்த பலன் என்ன பலன்னா வீடு. அப்ப நீங்க வீடு இல்லாமல் வீடு வச்சு வீடு இப்ப வந்து எல்லா ராசிக்காரும் சரி வீடு வாங்கும்னு நினைக்கிறாங்க, தனக்கு சொத்து வாங்கும்னு நினைக்கிறாங்க, தன் கையில பணம் இருக்கும், வாங்க முடியாது. ஒரு சிலர்கிட்ட பணமே இருக்காது, எப்படி கடனோ ஏதாவது ரூபத்தில் நகையோ வச்சோ வீட்டை வாங்கிடுறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது பணத்தை ரெடியா வச்சுட்டு தொலாவிட்டே இருப்பாங்க, பல வருஷமானாலும் அவங்களுக்கு வீடு அமைவதில்லை. ஆனா கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையும், சொந்த பூமி அமையும், வீடு கட்டுவதற்குண்டான இடத்தை வாங்குவீங்க. உங்களுடைய பல நாள் ஆசைகளாகப்பட்டது நிறைவேறும். கண்டிப்பாக நீங்க வீடு வாசல் வாங்கி நீங்க வந்து பார்க்க போற பங்களா கட்டி உங்களுடைய திருப்திங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய ஆசைங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். இது போக நான் சொன்ன ராசிகள்ல நிறைய பேருக்கு வந்து பணம் வச்சுட்டு வாங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வாங்குவீங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. மற்ற ராசிக்காரர்கள் வாங்க முடியாதானா கண்டிப்பா முடியும். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பாருங்க. அந்த தசாபுத்திகள் அப்படி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தாராளமாக நீங்க வீடு வாங்கலாம். அதுக்கு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.